தமிழ் நிலப்பரப்புல தான் இரும்பு காலம் துவங்கியது அப்படின்னு உலகுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு இரும்பு பிடி அப்படின்ற ஒரு புத்தகத்தையும் வெளியிட்டிருக்காரு. தமிழ்நாட்டுல ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இரும்போட பயன்பாடு இருந்துச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சதுக்காக ராகுல் காந்தி புகழாரம் சூடியிருக்காரு. இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நேற்றைக்கு முன்தினம் முதலமைச்சர் ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. அந்த புத்தக விழா பத்தின அறிவிப்பை தங்கம் தென்னரசு வெளியிட்டிருந்த அப்பவே முதலமைச்சர் அந்த ட்வீட்டை ஷேர் பண்ணி சிறப்பு அறிவிப்பு காத்திருக்கு, விருப்பம் உள்ளவங்க நேரில் வாங்க, மற்றவங்களுக்கு இதை நேரலையில பாருங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. அது எல்லாருக்கும் மத்தியிலுமே அந்த சிறப்பறிவிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி இருந்துச்சு. அந்த புக் அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில இரும்பின் தொன்மம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருந்தாங்க. அந்த வெளியீட்டின் பொழுது முதலமைச்சர் பேசியப்போ ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு பழமையான கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிவிப்பை வெளியிடுறதுக்கு முன்னாடி பல அறிவியல் ஆய்வுகள் நடத்தப்பட்டிருக்கு. அந்த ஆய்வுகளோட முடிவுக்கு அப்புறமா வேலிடேஷன் செஞ்சிருக்காங்க. அதாவது வேலிடேஷன் அப்படின்னா நாங்கள் என்னெல்லாம் செஞ்சிருக்கோம், அந்த ஆய்வுகளில் எங்களுக்கு ஒரு முடிவு கிடைச்சிருக்கு, அது சரின்னு எங்கள் சைடு தரப்புல இருந்து நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் அதையும் சரியா அப்படின்னு ஒரு ஆய்வு நடத்தி அந்த ஆய்வுக்கு உட்படுத்தினதுக்கு அப்புறமா அதுக்கான பதிலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உலகத்தோட மதிப்புமிக்க நிறுவனமாக இருக்கக்கூடிய ஃப்ளூடா இந்த மாதிரியான நிறுவனங்களுக்கெல்லாம் அனுப்பி மொத்தமாக நாலு நிறுவனங்களுக்கு அனுப்பி அவங்களோட ஆய்வோட முடிவாக தான் இந்த முடிவு நமக்கு வந்திருக்கு. தமிழ் நிலப்பரப்புல இருந்து தான் இரும்போட காலம் துவங்கி இருக்கு அப்படின்றது மாபெரும் மானுடவியல் ஆய்வு பிரகடனத்து மூலியமா நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவிச்சிருந்தாரு. தமிழக அரசோட தொல்லியல் துறை சார்புல இரும்பின் தொன்மை அப்படின்ற நூலை வெளியிட்டு கீழடி திறந்தவெளி மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகங்களுக்கு அடிக்காட்டல் அடிக்கல் நாட்டுதல், கீழடி இணையதளத்தை துவங்கி வைக்கிறதுன்ற மாதிரியான நிகழ்ச்சிகளை நிகழ்ச்சிகள் எல்லாமே சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல நேற்றைய முன்தினம் நடந்துச்சு. அங்க இரும்பின் தொன்மை அப்படின்ற நூலை முதல்வர் வெளியிட அமைச்சர் தென்னம் அமைச்சர் தங்கம் தென்னரசு பெற்றுக்கொண்டாரு. நிகழ்ச்சியில முதல்வர் பேசிய போது முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட போவதா சொல்லியிருந்தேன், பலருமே என்ன அறிவிப்பு அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாங்கன்னு, தமிழர்கள் தொன்மைய உலகுக்கே சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் ஆய்வு பிரகடனத்தை அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தமிழர் நிலப்பரப்புல இருந்து தான் இரும்போட காலம் துவங்கி இருக்கு, இந்திய நாட்டுக்கு மட்டும் இல்லாம உலகுக்கே சொல்றேன் அப்படின்னு சொல்லி தமிழர் நிலப்பரப்புல இருந்து தான் இரும்போட காலம் துவங்கியதாகவும் கடந்த ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருக்கக்கூடிய இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்துல அறிமுகமாகிருச்சு அப்படின்னும் தற்போது தமிழகத்துல மேம்பட்ட அகழாய்வுகள்ல கிடைக்கப்பெற்ற கால கணக்கீடுகள் இரும்பு அறிமுகமான காலத்தை கிமு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பகுதியா கொண்டு சென்றிருக்கு. கிமு நாலாயிரத்தி ஆண்டுகளுக்கு முற்பகுதியா கொண்டு சென்றிருக்கு. தமிழகத்துல ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இரும்பு அறிமுகமாகி இருக்கு அப்படின்றத உறுதியா சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதோட தமிழக தொல்லியல் துறை நடத்தி இருக்கக்கூடிய அகழாய்வுல சேகரிக்கப்பட்டிருந்த மாதிரிகள் எல்லாத்தையுமே மகாராஷ்டிரா மாநிலம் பூனே நகர்ல இருக்கக்கூடிய பீர்பால் சஹானி அப்படின்ற தொல்லறிவியல் நிறுவனம், குஜராத் மாநிலம் அகமதாபாத்ல இருக்கக்கூடிய இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம் ஆகிய தேசிய அளவுல புகழ் பெற்றிருக்க ஆய்வு நிறுவனங்களுக்கு பன்னாட்டு அளவுல உயரிய நிறுவனமான அமெரிக்காவோட புளோரிடா மாகாணத்துல இருக்கும் பீட்டா ஆய்வகத்துக்கும் பகுப்பாய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்துச்சு. தேசிய நிறுவனங்கள்ல ஓஎஸ்எல் என்னும் பகுத்தாய்வுக்கு பீட்டா ஆய்வகத்துல கதிரியக்க கால பகுப்பாய்வுக்கு ஒரே தாளியில இருந்து மாதிரிகள் அனுப்பப்பட்டிருந்துச்சு. மூன்று நிறுவனங்கள் கிட்ட இருந்துமே ஒரே மாதிரியான பகுப்பாய்வு முடிவுகள் கிடைச்சிருக்கு. இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய கதிரியக்க கால கணக்கீடு மற்றும் ஓஎல் ஓஎஸ்எல் பகுப்பாய்வு கால கணக்கீடு அடிப்படையில தென் மாநிலங்களில கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சுலயே இரும்பு அறிமுகமாகிருச்சு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த பகுப்பாய்வு முடிவுகள் வெளிநாடுகள் மற்றும் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொல்லியல் அறிஞர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அவர்கள் தமிழக அரசையும் தொல்லியல் துறையின் ஆய்வு முன்னெடுப்புகாளர்களை முன்னெடுப்புகளையும் பாராட்டி இருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே ஒரு தொகுப்பா தொகுத்து இரும்பின் தொன்மை அப்படின்னு ஒரு நூல் மூலியமா வெளியிட்டிருக்காங்க. அகழாய்வு செய்யப்பட்ட இடங்கள்ல இருக்கக்கூடிய இரும்பு பொருட்களோட உலோகவியல் பகுப்பாய்வும் இரும்பு தாது இருக்கக்கூடிய தொல்லியல் தளங்கள்ல எதிர்காலத்துல மேற்கொள்ள உள்ள அகழாய்வுகளும் இந்த கண்டுபிடிப்புகளுக்கு மேலுமே ஒரு வலு சேர்க்கும், சான்றுகளை வழங்கி தெளிவு பெறவும் வைக்கும். அப்படியான வலுவான சான்றுகளுக்காக காத்திருப்போம்னும் அண்மை கால ஆய்வு அண்மை கால அகழாய்வு முடிவுகள் வாயிலாக உலகளவுல இரும்பு தாதுவிலிருந்து இரும்பை பிரித்தெடுக்கும் தொழில்நுட்பம் தமிழ் நிலப்பரப்புல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்றத பெருமிதமா கூறுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் தமிழர் நிலப்பரப்புல இரும்பு அறிமுகம் இரும்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதை அறிவியல் அடிப்படையில நிரூபிச்சிருக்கோம் அப்படின்றதையும் உலகுக்கு அறிவிச்சு, இது தமிழுக்கும் தமிழினத்துக்கும் தமிழகத்துக்கும் தமிழ் நிலத்துக்குமே பெருமை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்தியாவுடைய வரலாறு இனி தமிழ் நிலத்துல இருந்து தான் எழுதப்படவே வேண்டும் அப்படின்னும், அதை மெய்ப்பிக்கும் ஆய்வுகளை தமிழக தொல்லியல் துறை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வராங்கன்னும், தமிழகத்துல நகர நாகரிகமும் எழுத்தறிவும் கிமு ஆறாம் நூற்றாண்டிலேயே கிமு ஆறாம் நூற்றாண்டிலேயே துவங்கியதாக கீழடி அகழாய்வு முடிவுகள் நிரூபிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி தமிழகத்துல இரும்போட அறிமுகம் நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததை கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடுபாறை அகழாய்வு வாயிலா அறிஞ்சிருந்தோம் ஆல்ரெடி. இத்தகைய அகழாய்வு முடிவுகள் தமிழ் வரலாறுக்கு மட்டும் இல்லாம இந்திய துணைக்கண்ட வரலாற்றுக்கே முக்கிய திருப்புமுனையா திகழ்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ், தமிழ் நிலம், தமிழகம் குறித்து இதுவரைக்குமே நாம பேசிட்டு இருந்தது எல்லாமே இலக்கிய புனைவுகள் இல்லை, அரசியலுக்காக சொன்னவையும் இல்லை, எல்லாமே வரலாற்று ஆதாரங்களை மெய்ப்பிக்க வேண்டிய கடமையை அரசு எடுத்துக்கொண்டிருக்கு அப்படின்னும் அவர் சொல்லி முடிச்சிருக்காரு அவரோட உரைய. இந்த நிகழ்ச்சியில அமைச்சர்கள் துரைமுருகன், வேலு, தலைமைச் செயலாளர் முருகானந்த் உள்ளிட்டோரும் பங்கேற்றிருக்காங்க. மேலும் விழாவில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு சதுர மீட்டர் பரப்பளவுல பதினேழு புள்ளி பத்து கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ள கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம், இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்து சதுர மீட்டர் பரப்பளவுல இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயில அமைக்கப்பட்டுள்ள கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகம் ஆகியவற்றிற்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டியிருக்காரு. தமிழ் மற்றும் ஆங்கில மொழியில வெளியிடப்பட்ட இரும்பின் தொன்மை நூலில உலகளவுல இரும்பின் தொன்மை, இந்திய சூழல்ல இரும்பு தொழில்நுட்பம், இரும்பு உலை, கெடுமணல் இரும்பு உலை மற்றும் ஆய்வகங்களிலிருந்து பெறப்பட்டிருக்கக்கூடிய கால கணக்கீடுகள், பகுப்பாய்வு அறிக்கை முடிவுகள் இடம்பெற்றுள்ள விழா நடந்த பகுதியில் தொல்லியல் அகழாய்வு வாயிலாக கணக்கெடுக்கப்பட்ட பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்துச்சு. அதுல வாள், குடுவை உள்ளிட்ட பழங்கால பொருட்கள் இடம்பெற்றிருந்துச்சு. முதல்வர், அமைச்சர்கள், மாணவர்கள்னு பலரும் அதை பார்வையிட்டிருக்காங்க. இது குறித்து தன்னோட எக்ஸ்தல பக்கத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு பதிவு பதிவிட்டிருந்தாரு. அதுக்கு லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பதிலளித்து ஒரு பதிவை போட்டிருந்தாரு. அந்த பதிவுல அவரு பதிவிட்டுள்ளதாவது, தமிழ்நாட்டுல அண்மை தொல்லியல் துறை ஆய்வுகள் மூலமா ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே இரும்போட பயன்பாடு இருந்துச்சுன்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இத்தகைய கண்டுபிடிப்பானது இந்தியாவுடைய இரும்பு கால தொடக்கத்தை வெளிப்படுத்துது. இந்தியாவுடைய செழுமையான பாரம்பரியத்தை உலகுக்கே வெளிப்படுத்தி நிற்கிறது தமிழ்நாட்டுடைய இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள். தமிழ்நாட்டுடைய இத்தகைய பங்களிப்புகள், சாதனைகள் எல்லாமே நாட்டுடைய ஒற்றுமை, புதுமையை எதிரொலிக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்திலையுமே சமூகத்திலையுமே செழிப்போட வெளிப்படக்கூடிய இந்திய உணர்வுகளை நாம கொண்டாடணும்னு ராகுல் காந்தி அந்த பதிவுல பதிவிட்டிருந்திருக்காரு. இதை தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இத்தகைய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்ததற்காக பலரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.